அருணகிரிநாதருக்கு ஓர் ஆலயம். குமரக்கடவுளை பேரன்போடு பாடி காலத்தால் அழியாத பேரும் புகழும் பெற்ற சான்றோர் பலராவர். அவர்களுள் இமயமென உயர்ந்து நிற்கும் அருணகிரிநாதர் தன் பாட்டு திறத்தாலே தமிழர்களின் நெஞ்சங்களில் நீங்கா இடம் பெற்றுள்ளார். அவர் மூலவராக அருள் பாலிக்கும் ஆலயம் ஒன்று புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஏனாதி கிராமத்தில் அமைந்துள்ளது. இங்கு ஆலயம் உருவானது எப்படி? அருணகிரிநாதருக்கு ஏனாதியில் ஒரு தீவிர பக்தர் இருந்தார். அவரது மூச்சிலும் பேச்சிலும் திருப்புகழே பரவியிருந்தது. அதை உள்ளம் உருகும்படி பாடி இன்புற்று வந்தார். இந்நிலையில் அருணகிரிநாதருக்கு ஒரு கோவில் எழுப்பி தினசரி வழிபாடுகள் நடத்த வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு தோன்றியது. அது செயலாக வெளிப்படும் நேரமும் வெகு விரைவில் வந்தது. ஊரில் கள்ளிக்காடாக கிடந்த தரிசு நிலத்தை தேர்ந்தெடுத்து ஊர் மக்களின் ஒத்துழைப்போடு அதை செம்மைப்படுத்தினார். போதுமான நீர் வசதியை ஏற்படுத்தி விளை நிலமாகவும் மாற்றினார். பின்னர் மானசீக குருவாக தான் வரித்து கொண்ட அருணகிரியாருக்கு சிறிய அளவில் ஒரு கோவில் எழுப்பி வழிபாட்டை துவக்கினார். கடந்த 2011ஆம் ஆண்டு கோவிலில் முதல் குடமுழுக்கு நடைபெற்றது. அதன்பின் திருபுவனவாசல், சேகரம், ஏனாதி, ஆலமிஞ்சிக்காடு, பொய்யாத நல்லூர், பூவடியேந்தல், கீழவெட்டி, காடாத்தி வயல் என அக்கம் பக்கத்து ஊர் பொதுமக்கள் மற்றும் அருணகிரிநாதரின் புகழ் பரப்பும் அடியார்கள் பலரது பெரு முயற்சியால் கோவில் விரிவடைந்து 20/8/23 அன்று அடுத்த குடமுழுக்கு வெகு சிறப்பாக நடைபெற்றது. திருக்கோயிலில் வடக்கு வாசலில் கலைநயமிக்க தோரண வாயில் நம்மை வரவேற்கிறது. அதனை தாண்டியதும் கிழக்கு பார்த்த வண்ணம் சாலக்கோபுரம் முகப்புடன் கோவில் அமைந்துள்ளது. எதிரே செப்புக்கவசம் போர்த்திய கொடிமரம் உள்ளது. மகாமண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என்ற அமைப்பில் எழிலான கலையமைப்பில் வண்ணமயமாக கோவிலை உருவாக்கியுள்ளனர். மகா மண்டபத்தில் வேலாயுதம், பலிபீடம், மயில் வாகனமும், அர்த்த மண்டப வாசலில் ஜெயன், விஜயனும், அர்த்த மண்டபத்தில் செல்வ விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியரும் உள்ளனர். அர்த்த மண்டப தெற்கு, வடக்கு சுவர்களில் அழகிய சாளரங்கள் காணப்படுகின்றன. கருவறையில் மூலவராக நின்ற கோலத்தில் அருளாளர் அருணகிரியார் எழுந்தருளியுள்ளார். அவர் முன்பு சிறிய வேலாயுதம் உள்ளது. மூலவர் விமானம் வேசர வடிவில் உள்ளது. கோவில் வளாகத்தில் கோசாலை இருப்பதால் அருணகிரிநாதருக்கு நித்திய பூஜையின் போது பாலாபிஷேகமும், அதேபோல் தென்னை மரங்கள் இங்கு நன்கு காய்த்து குலுங்குவதால் நித்திய பூஜையில் இளநீர் அபிஷேகமும் செய்யப்படுவது வழக்கம். தெற்கு வெளிச்சுற்றில் குருந்தீஸ்வரர் சந்நிதி உள்ளது. குருத்த மரம் செழித்து கொடிபோல் படர்ந்து குடைபிடித்து நிற்பது போல் இயற்கையாகவே அமைந்துள்ளது சிறப்பம்சம். சன்னதி எதிரே பலிபீடம், நந்தி மண்டபமும் லிங்க மூர்த்தம் அருகே திரிசூலமும் உள்ளது. மேற்கு சுற்றில் ஊரின் காவல் தெய்வமான சங்கிலிக்கருப்பர் சன்னதி உள்ளது. வெளிச்சுற்று முழுவதும் ஓங்கி வளர்ந்த மரங்கள் காட்சி அளிக்கிறது. மேற்கு புறமும் ஒரு வாசல் உள்ளது. வைகாசி விசாகம், விநாயகர் சதுர்த்தி, ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம், மார்கழி 30 நாள் திருப்பள்ளி எழுச்சி, தைப்பூசத்தையொட்டி அன்னதானம், மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் ஆகிய விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, பழனியாண்டவர், துர்க்கை அருள்கின்றனர். கார்த்திகை நன்னாளில் முருக பக்தர்களால் திருப்புகழ் பாராயணம் தொடர்ந்து நடைபெறுகிறது. எங்கே இருக்கு? புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டி பட்டுக்கோட்டை கிழக்கு கடற்கரை சாலையில் 15 கிலோமீட்டர் தொலைவில் ஏனாதி செக்போஸ்ட் உள்ளது. அங்கு இறங்கி மேற்கே 1 கிலோமீட்டர் பயணித்தால் அருணகிரியார் திருக்கோவிலை அடையலாம். திருபுவனவாசலில் இருந்து மீமிசல் சாலையில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் கோவில் உள்ளது. தரிசன நேரம் காலை 6 மணி முதல் பகல் 1 வரை, மாலை 5 மணி முதல் இரவு 9 வரை. தினமும் 3 கால பூஜை நடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.